ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். நாம இன்னைக்கான வீடியோல பார்த்துட்டீங்க அப்படின்னா மழைக்காலங்களில் செடிகளுக்கு நம்ம வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசரை விடவும் திட உரங்கள் வந்துட்டு கொடுக்க சொல்லுவோம் இல்லையா? ஸோ திட உரங்கள் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற இந்த புண்ணாக்கு வகைகளா இருக்கட்டும், இல்லைன்னா எரு, மண்புழு உரம், இந்த மாதிரியான உரங்கள் வந்துட்டு நம்ம செடியில வைப்போம். ஸோ நாம இந்த மாதிரி கொடுக்கும்போது நிறைய பேர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிறைய புழுக்கள் வச்சிருது, இது ஆன மாதிரி ஆயிருது, நல்லா பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிருது, அதனால மண்ணெல்லாம் ஃபுல்லாமே பூச்சி வந்த மாதிரி ஆயிருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராம நாம கொடுக்கக்கூடிய உரம் வந்துட்டு கரெக்டா அதோட எஃபெக்ட் எல்லாமே செடிகளுக்கு போய் சேர்ற மாதிரி எப்படி உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம கிட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. க்ரோ பேக்ஸ், சீட்ஸ், ட்ரெயின்சல் மேட்டு, உயிர் உரங்கள் எல்லாமே இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்கு. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. மழைக்காலம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நம்ம செடிகளுக்கு பெருசா உரம் கொடுக்கவோ தண்ணி கொடுக்கவோ தேவையில்லை. எப்ப வேணாலுமே மழை பெய்யும் அப்படிங்கறனால மழையில இருக்கக்கூடிய அந்த மழை தண்ணியில இருக்கக்கூடிய நிறைய நு நுண்ணுயிர்களா இருக்கட்டும், இல்லைன்னா என்பிகே, இதுவே வந்துட்டு நம்ம செடிகளுக்கு போதுமான உரத்தை வந்து கொடுத்துருங்க. போதுமான சத்துக்களை அந்த செடி வளர்றதுக்கு தேவையான சத்துக்களை இந்த மழையே வந்து கொடுத்துரும். ஆனாலுமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமான அந்த வெயில் தேவைப்படுற செடிகளுக்கு ரொம்ப டல்லாவே இருக்கும் இந்த மழை காலத்துல. நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, வெள்ளரிக்காய், இந்த மாதிரி அந்த வெயில் காலங்கள்ல மட்டுமே வளரும் இல்லையா? ஸோ கத்திரிக்காய், தக்காளி வெயில் காலங்கள்ல நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய செடிகள், பூக்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு சத்துக்கள் வந்து கம்மியா இருக்கும். சத்து குறைபாடு வர்றது ரொம்ப காமன் தான். ஸோ இந்த சீசன் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மல்லி முல்லை செடிகள் எல்லாமே வந்துட்டு பூக்க பூக்க தொடங்கக்கூடிய ஒரு சீசனுங்க. ஸோ இந்த சீசன்ல நம்ம கரெக்டா உரம் கொடுத்து ரெடி பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு வந்துட்டு இனி செப்டம்பர் அக்டோபர்ல எல்லாம் வந்துட்டு நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ இந்த மாதிரியான டைம்ல நம்ம வந்து லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்கறது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இன்னைக்கு நம்ம காலையில கொடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு வந்த ஒரு ஒரு நாள்ல ஒரு இல்லை ஒரு ஹாஃப் டேல மழை வந்துருச்சு அப்படின்னா அந்த சத்துக்கள் எல்லாமே வீணா வெளியில வழிஞ்சுதான் போகும். இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து திட உரம் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணணும். திட உரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாலிட் ஃபர்டிலைசர்ஸ்லேயே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான ஃபர்டிலைசர்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து இன்ஸ்டன்டா ரிசல்ட் தரக்கூடிய உரங்கள். இது வந்து நீங்க கொடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல உங்களுக்கு வந்து செடிகள்ல சேஞ்சஸ் தெரியும். ஸோ இது பார்த்துட்டீங்க அப்படின்னா மண்புழு உரம், இலைதழை மக்கு, அதுக்கப்புறமா வெஜிடபிள் கம்போஸ்ட் எல்லாமே வந்துட்டு நீங்க கொடுத்து ஒரு ரெண்டு நாளே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இன்னைக்கு நல்லா மண்ணை கிளறி நீங்க போட்டு விட்டீங்க அப்படின்னாலுமே மழை வந்துச்சு அப்படின்னா அந்த மழையில அந்த அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து கீழே போயிரும். இல்லைன்னா அந்த உரம் வந்து வெளியில தெரிச்சு விழுகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அந்த உரம் கொடுத்துமே அது வந்து நமக்கு வேஸ்டா தான் இருக்கும். செகண்ட் ஒன் பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர்ஸ்ங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வேலையே செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இது எப்படி நம்ம கொடுப்போம் அப்படின்னா அந்த மண்ணுக்குள்ள தோண்டி புதைச்சி வைப்போங்க. இந்த ஃபர்டிலைசர்ஸ்குள்ள வரது பார்த்துட்டீங்கன்னா இந்த புண்ணாக்கு வகைகள், அதுக்கப்புறமா எரு, போன் மீல் இதெல்லாமே வந்துட்டு ஸ்லோவா தான் ரிலீஸ் ஆகும். அந்த செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்துட்டு பொறுமையா கொடுக்கும். இப்போ நம்ம மண்ணுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு மழை வருதுன்னு வைங்களேன், அந்த மழை தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு அந்த செடிக்கு தேவையான சத்துக்களை இந்த உரம் வந்து கொடுக்கும். நாம போன வாரத்துல இந்த மல்லி முல்லை செடிகளுக்கு இந்த உரம் வந்து கொடுத்துருந்தோங்க. அதாவது தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அதுக்கப்புறமா கொஞ்சமா வேப்பெண்ணெய் கலந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு பீஸ் அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து மண்ணில புதைச்சி வைக்கும்போது நிறைய பேர் சொல்லக்கூடிய ப்ராப்ளம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புழு வச்சிருதுங்க. அந்த கடலை புண்ணாக்கு வந்துட்டு அந்த கடலை புண்ணாக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புழுக்கள் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு தான் நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு வந்து ஆட் பண்ண சொல்றோம். ஸோ இந்த உரம் வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான புண்ணாக்கு வகைகள் வந்துட்டு புண்ணாக்கு வகையா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க போன் மீல் கொடுக்குறீங்க, எரு குடி கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த தொட்டியில முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஆழமான குழி எடுத்து இந்த மாதிரியான இந்த புண்ணாக்கு வகைகள் எல்லாமே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஆனா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த புழுக்கள் வர பிரச்சனை வந்துட்டு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தொட்டியில முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய தொட்டிகளுக்கு இந்த மாதிரியான உரங்கள் வந்து கொடுங்க. இல்ல சின்ன சின்ன தொட்டியா இருக்கு அப்படிங்கும்போது இதை நீங்க வந்து லிக்விட் ஃபர்டிலைசராகவே கொடுக்கறதாங்க பெஸ்ட். நீங்க பெரிய தொட்டிகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த செடியில இருந்து அந்த செடியோட வேர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச், அதாவது முடிஞ்ச அளவுக்கு அந்த கார்னர்ல இல்ல அந்த பேக்கோட கார்னர்ல நீங்க வச்சாலுமே ஓகே தான். நீங்க வைக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ஆஹ் குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு இன்ச்சுக்காவது குழி எடுத்து அந்த குழியில வந்து வைங்க. அதே மாதிரி நீங்க வந்துட்டு இந்த செடிகளுக்கு ஒரு பெரிய பீஸ், பெரிய செடிங்க நான் வந்து பெரிய பெருசா ஒரு ரெண்டு பீஸ் வைக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி ஓவர் டோசேஜ் கொடுக்க வேண்டாம். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பூசணம் பிடிக்கிறது, புழு வர பிரச்சனை இருக்கும். ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸா வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டியா தட்டி எடுத்துட்டு இந்த உரம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரியான ஆஹ் புழு புழு பிடிக்கிற பிரச்சனை வர்றதில்லை. ஆஹ் நீங்க சின்ன சின்ன பீசஸா கொடுத்து பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கும்போது அடுத்த மாசம் கூட இந்த உரம் நம்ம வந்து மறுபடியும் செகண்ட் டோசேஜா கொடுத்துக்கலாம். அதையும் மீறி நீங்க வந்துட்டு பெரிய குழியெல்லாம் எடுக்கலைங்க, சின்ன குழியில தான் வச்சேன், வச்சு ஒரு லேயர் தான் மண்ணு போட்டேன், மேல வந்து ரெண்டாவது நாளே வந்து பூசணம் பிடிச்ச மாதிரி தெரியுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டா அந்த குழியை தோண்டி எடுத்துட்டு கொஞ்சமா அதுல இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் மட்டும் வெளியில எடுத்துருங்க. ஒரு சின்ன பீஸை மட்டும் வெளியில எடுத்துட்டு மறுபடியும் நிறைய மண்ணை போட்டு மூடி வச்சுட்டீங்க, மூடி வச்சு தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வரதில்லை. இது கொஞ்சம் அவாய்ட் ஆகுற மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ இதே மாதிரி நீங்க வந்துட்டு என்ன புண்ணாக்கு வகைகளா இருக்கட்டும், இல்லைன்னா எருக்கள் எரு இருக்கு இல்லையா, துண்டு துண்டா நம்ம வந்து உடைச்சு அதை வந்து வைக்கும் போதும் இந்த உரங்கள் வந்துட்டு மழையில கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு நம்ம செடிக்கு தேவையான சத்துக்கள் வந்து நல்லா கொடுக்குதுங்க. என்ன நம்ம வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதும். இந்த மழைக்காலங்கள்ல செடிகளுக்கு உரத்தை உரம் எப்படி கொடுக்கறது அப்படின்னு கவலைப்பட தேவையில்லைங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய நிறைய பேருக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நிறைய புழுக்கள் வராம பூசணம் பிடிக்காம இருக்கிறதுக்கு இது வந்துட்டு எனக்கு நல்ல எஃபெக்டிவான ஒரு மெத்தடா எனக்கு இருக்கு. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.